கண்முன்னே தவறு நடக்கும்போது அதை பார்த்துக்கிட்டு நமக்கு என்ன என கடந்து செல்லாமல் அவர்களுக்கு ஏற்படும் பாதிப்பை நமக்கு ஏற்படும் பாதிப்பாக உணர்ந்து செயல்பட்டு அதில் வெற்றியும் கண்ட நாகர்கோவில் வாலிபரின் செயலுக்கும் உயர் அதிகாரியின் செயலுக்கும் சமூக வலைதளத்தில் பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றது. தவறு செய்பவன் யாராக இருந்தாலும் சாமானியன் நினைத்தால் எதையும் செய்ய முடியும் காலம் இது என்பதை உணர்த்துகின்றது இந்த சம்பவம். நாகர்கோவில் அழகபுரம் பேருந்து நிறுத்தம் வழியாக அந்த பகுதி அரசு பேருந்து சென்றுள்ளது. பேருந்து நிறுத்தத்தில் இரண்டு பெண்கள் அந்த பஸ்ஸிற்காக நின்றுள்ளனர். பஸ் வந்ததும் கை காட்டியுள்ளனர். ஆனால் பெண்களை பார்த்த டிரைவரும் நடத்துனரும் பஸ்ஸை நிறுத்தாமல் சென்றுள்ளனர். இதை பார்த்த வாலிபர் ஒருவர் பஸ்ஸை சேசிங் செய்து பின்தொடர்ந்து வந்து பஸ்ஸின் முன்பு வந்து நின்று பஸ்ஸை நிறுத்துகின்றார். அதற்கு பிறகு என்ன ஆனது என பாருங்கள்.
அண்ணா வண்டி நிறுத்துங்க. அண்ணா வண்டி நிறுத்துங்க. வண்டி நிறுத்துங்க. அங்க பஸ் ஸ்டாண்ட் உண்டா? எப்படி அலாபுரத்துல பஸ் ஸ்டாண்டு கொடுத்துருக்கா? எப்படி ரெண்டு பொம்பளைங்க நின்னாங்களா? எப்படி நிக்க முடியாது உங்களுக்கு? ரெண்டு பொம்பளைங்க நின்று கை நிற்க தான் செஞ்சாங்க. ஆ சரி, பின்னாடி வரட்டும், ஓகே. வரக்கூடிய வண்டி நீங்க நிக்கணுமா வேண்டாமா? நிக்கணுமா வேண்டாமா? வண்டி நீங்க ஆளை ஏத்திட்டு போனா போதும். ரெண்டு பொம்பளைங்க அங்க நிக்கிறாவ, கை காணிக்கிறாவ. இல்ல வண்டிக்கு, அதாவது இப்ப ரெண்டு பொம்பளை நிக்காவளா இல்லையா? கை காணிச்சாவளா இல்லையா? அடுத்த வண்டி வரது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணுவீங்களா? நீங்க வெயிட் பண்ணுவோம், பொண்டாட்டி பிள்ளைய வெயிட் பண்ண வைப்பீங்களா? நீங்க தப்பு பண்றீங்க சரியா? அதாவது பொம்பளைங்க நிக்கிறாவளா இல்லையா? பொம்பளைங்க வேண்டி தானே வண்டி விட்டுருக்காங்க. வேலை இல்லாம ஆகி போயிரும் சரியா?
வீடியோவில் வசமாக மாட்டிக்கொண்டோம் என ஓட்டுநர் பதில் சொல்ல முடியாமல் பம்முவதை காணொலியில் காண முடிகின்றது. இந்த காணொலி வெளியானதை தொடர்ந்து இது உயர் அதிகாரிகளின் பார்வைக்கு சென்றுள்ளது. விசாரணையில் அவர் நிற்காமல் சென்றது உறுதியானதை தொடர்ந்து டிரைவர் ஸ்டீபன் மற்றும் நடத்துனர் மணிகண்டன் ஆகியோரை நாகர்கோவில் மண்டல அரசு போக்குவரத்து கழக பொது மேலாளர் மெர்லின் வேலையில் இருந்து சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டுள்ளார். சாமானியன் நினைத்தால் கடமை தவறும் அரசு அதிகாரிகள் ஊழியர்களை எந்த அலைச்சலும் இன்றி அவர்களை அந்த வேலையை விட்டே தூக்க வைக்க முடிகின்ற காலம் இது என்பதை நிரூபித்துள்ளார் இந்த வாலிபர். அரசு ஊழியர்கள் அதிகாரிகள் சிலர் தவறு செய்வதை சாமானியர்கள் சுட்டிக்காட்டும் போது மக்களின் நலனே முக்கியம் என அரசு தரப்பில் தயவுதாட்சணையின்றி உடனடியாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுவதை இதுபோன்ற சம்பவங்கள் நமக்கு உணர்த்துகின்றது. பல கோடி செலவு செய்து பொதுமக்களுக்கு அரசு வழங்கும் நலத்திட்டங்கள் மக்களை சென்றடையாமல் இருக்க இது போன்றவர்களின் அலட்சியமே காரணமாக அமைந்து விடுகின்றது. இது போன்றவர்கள் பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும் என வாலிபரையும் நடவடிக்கை எடுத்த அதிகாரியையும் பாராட்டி பலரும் இந்த சம்பவத்தை பகிர்ந்து வருகின்றனர்.
Social Trend பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.